அதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க 2026ல கூட்டணியா, நாம் தமிழர் கட்சி கூட்டணியான்னு சொல்லி 2026 முறை நீங்க கேட்டாலும் நாங்க 2026 முறையும் நாங்க பதில் சொல்லுவோம். இல்லை இல்லை இல்லை, கூட்டணி இல்லவே இல்லைன்னு சொல்லுவோம். இத்தனை நாள் கூட இருக்க உங்களுக்கு என்ன செஞ்ச? ஒண்ணும் இல்ல, அதேதான் அவங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி 40 தொகுதி எங்களுக்கு கொடுத்தா நாங்க ஒண்ணு இல்லாம கலட்டி கம்பு நடுவோம், புடுங்கி புல்லு நடுவோம்னு சொன்ன திமுக 40 தொகுதி ஜெயிச்சு என்ன பண்ணாங்க? என்ன செய்ய முடிஞ்சது? அவங்களுக்கு இப்ப பஞ்சப்படி, பயணப்படி, சம்பளம், லொட்டு லொசுக்கு, தோடு தொங்கட்டா இத்தனையும் வாங்குற திமுக எம்பிக்கள் 40 பேர் 40க்கு 40 ஜெயிச்சே ஒண்ணும் நாங்க கழட்ட முடியல. இதுல நீங்க 234ஐயும் நொட்டி தான் கழட்ட போறீங்களா? இந்த ஆட்சியா நடந்து கொடுக்க மாட்டாங்க. ஆட்சி நடக்குதா? வேங்கை வயல்ல தொடங்கி அண்ணா பல்கலை யார் அந்த சார் சுட்டு
அதான் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதுல தவறு இல்ல, அவர் செய்த சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அதுதான் இந்த இடத்துல வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அததான் தங்கை, செஞ்சாருங்கிறத செஞ்சாருன்னு தானே சொல்ல முடியும், செய்யலன்னு சொன்னாதானே தப்பு. குறிப்பா அந்த தைப்பூச திருவிழாவுக்கு விடுமுறை விட்டது வந்து எங்களுடைய அண்ணன் சீமான் வைத்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு விடுமுறை விட்டது எடப்பாடி தானே விட்டாரு, நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அதே போல வந்து காவிரி டெல்டா பகுதியை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுல மூன்றில் ஒருவருக்கு சோறு போடுவது எதுன்னா காவிரி டெல்டா தான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் சுடலை அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
2026 தேர்தலை ஒட்டி பரபரப்பா வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தீவிரமாக செயல்பட்டு வருது. அந்த நிலையில நாம் தமிழர் கட்சி யாரோடு கூட்டணி போவாங்க அப்படின்னு இப்ப வரைக்குமே பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாருமே வந்து தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒருவேளை அதிமுக பாஜகவோட கூட்டணிக்குள்ள போறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான அரசல் புரசலான விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து உங்க கட்சியை நோக்கி வருது. என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
நாம் தமிழ் கட்சியினுடைய வலிமையே என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக தனித்து நிற்பது, அதற்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இதை உடைக்கணும் அப்படிங்கிறத வந்து திராவிடம் விரும்புறாங்க. அதனாலதான் வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த சோ கால்டு ஊடகங்கள் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு இல்ல இல்ல அவர் கூட்டணிக்கு போயிடுவாரு, இந்த முறை தனிச்செல்லாம் கிடையாது, விஜய் வந்த போது விஜயோட போக போறாங்க நாம் தமிழர் கட்சி, இப்ப அதிமுகவோட போக போறாங்கன்னு சொல்லி ஒரு யூகங்களை கிளப்பி விட்டு இது என்ன அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், நாங்க இதுவரைக்கும் கூட்டணி வைத்த வரலாறு நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் கிடையாது. தனிச்சுதான் நின்றுக்கிறோம், இந்த முறையும் நிற்க போறோம்னு சொல்லிட்டோம். அதையும் தாண்டி 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளரை அறிவிச்சுட்டாரு. நாங்க இன்னும் சொல்ல போனா தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிற சூழல்லையே நாங்க தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
எங்களுடைய தொகுதி பரமத்தி வேலூர் தொகுதியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பூத் முகவர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டு நாங்க வந்து கலந்தாய்வே ஆரம்பிச்சோம். அந்த அளவிற்கு நாங்க வேட்பாளர் போட்டோம். இத்தனை நாள் உங்ககிட்ட எல்லாம் சின்னம் இருக்கான்னு கேட்டாங்க. இப்ப எங்க கிட்ட சின்னமும் இருக்கு, எங்க கிட்ட வேட்பாளரும் இருக்கு, நாங்க வேலையவே ஆரம்பிச்சிட்டோம். இன்னமும் வந்து நீங்க வந்து கூட்டணியா கூட்டணியான்னு கேட்பது வந்து அபத்தத்திலும் அபத்தம். அதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க 2026ல கூட்டணியா, நாம் தமிழர் கட்சி கூட்டணியான்னு சொல்லி 2026 முறை நீங்க கேட்டாலும் நாங்க 2026 முறையும் நாங்க பதில் சொல்லுவோம். இல்லை இல்லை இல்லை, கூட்டணி இல்லவே இல்லைன்னு சொல்லுவோம். நீங்க வேணா திரும்ப திரும்ப கேளுங்க, உங்களுக்கு வாய் வலிக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
கண்டிப்பா சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் செய்த சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து பாராட்டி பேசியிருந்தாங்க இல்லையா? அதை முன்னிட்டு இவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிஜேபியோட கூட்டணி இல்லைனாலும் அதிமுகவுடன் மட்டும் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறது? ஒருவேளை வந்து இது வந்து ஒரு கொக்கியா இருக்குமோ?
அதுதான் என்னன்னா தங்கை, இது வந்து ஒரு குறைந்தபட்ச அரசியல் மாண்பு. கடந்த காலத்துல அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த போதும் சரி, கருணாநிதி இருந்த போதும் சரி, ரெண்டு பேரும் ரெண்டு கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் சட்டமன்றத்துக்குள்ளேயோ பொது வெளியிலையோ பாத்துக்கிட்டாங்கன்னா முகத்தை திருப்பிட்டு போயிடுவாங்க. அந்த ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து சொந்தக்காரங்களா கூட இருப்பாங்க. ஆனால் நீ அதிமுக இருந்தா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், ஏன்னா பேசினா என் பதவி போயிடும். நீ திமுக இருந்தா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், பேசினா பதவி போயிடும் அப்படிங்கிறது ஒரு நிலைமை இருந்துட்டு வந்தது. அந்த இதை உடைச்சு இப்பதான் ஒரு அரசியல் மாண்பு வந்து குறிப்பாக அண்ணன் சீமான் தான் இதை கட்டியிருக்கிறார். கொள்கை ரீதியாக கருத்தியலாக நாம் எதிர்த்து சண்டையிட்டுக் கொண்டாலும் வேலை செய்தாலும் தனி நபர்னு வரும்போது ஒரு அரசியல் மாண்பு. அந்த வகையில தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கொரோனா வாழ்த்து சொன்னதாகட்டும், ஏன் இதே கடந்த காலத்துல வந்து எந்த காங்கிரஸ் கட்சியை நாங்கள் கருவறுக்கணும்னு சொல்றோமோ அந்த காங்கிரஸ் கட்சியும் சில முக்கியமான பொறுப்பாளர்கள் வீட்டுல வந்து துயரமான சம்பவங்கள் நடந்த போது, துக்க சம்பவங்கள் நடந்த போது முதல் ஆளாக அதுக்கு நேர்ல போய் வந்து வருத்தம் சொன்ன வரலாறு எங்க அண்ணன் சீமானுக்கு உண்டு. அதை உடனே வந்து அப்ப நீங்க காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியான்னு கேட்டா அதை போல ஒரு சிறுபிள்ளைத்தனம் ஏதாவது உண்டா? அப்படித்தான்
பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதுல அதான் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதுல தவறு இல்ல, அவர் செய்த சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அதுதான் இந்த இடத்துல வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அததான் தங்கை, செஞ்சாருங்கிறத செஞ்சாருன்னு தானே சொல்ல முடியும், செய்யலன்னு சொன்னாதானே தப்பு. குறிப்பா அந்த தைப்பூச திருவிழாவுக்கு விடுமுறை விட்டது வந்து எங்களுடைய அண்ணன் சீமான் வைத்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு விடுமுறை விட்டது எடப்பாடி தானே விட்டாரு, நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அதே போல வந்து காவிரி டெல்டா பகுதியை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுல 3ல் 1 சோறு போடுவது எதுன்னா காவிரி டெல்டா தான். அந்த பகுதியில வந்து நாங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறோம், எரிகாற்று திட்டம் கொண்டு வர போறோம்னு சொன்ன போது இல்லை, அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு முதல் ஆளாக அறிக்கை விட்டது அண்ணன் சீமான். அதை அறிவித்தது திரு எடப்பாடி அவர்கள். உண்மைதானே? அப்ப செஞ்சாருங்கிறத செஞ்சாருன்னு சொல்வதுதானே அரசியல் நாகரிகம். இதை பேசியதால உடனே வந்து பார்த்தீர்களா, எடப்பாடி ஆதரிச்சு வாழ்த்து சொல்லிட்டாரு அதனால கூட்டணின்னு சொல்வீர்களா? இதே ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில 13 அப்பாவி தமிழர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட போது, தங்கை ஸ்னோலின் வந்து வாயில் சுடப்பட்டு இறந்த போது, அதற்கு எதிராக முதலில் களத்திற்கு வந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் தான் வந்தாரு. எந்த இடத்தில் அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகளை நாம் தமிழர் கட்சி சொல்லாமல் விட்டுருச்சு, இதை பத்தி பேசாம விட்டுருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்ல முடியுமா? முடியாது. அதே போலதான் அவர்கள் செய்ததை ஆம் செய்தார்கள் பாராட்டுவது தானே. ரெண்டாவது, இதை பாராட்டுகிற நோக்கம் வந்து முதல்ல அவர் பிறந்த நாள், அது ஒரு மாண்பு, அதுக்கு வாழ்த்து சொல்லும் போது பரவாயில்ல இதையெல்லாம் செஞ்சிருக்கிற அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துன்னு அண்ணன் சொன்னாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மறைமுகமாக திமுகவை நாங்க வந்து குத்தி காட்டுறோம். இதையெல்லாம் அதிமுக செஞ்சது, நீங்க என்னடா செஞ்சீங்க அயோக்கிய பல்களான்னு சொல்லி திமுகவை சுட்டி காட்டுற ஒரு அரசியலும் இதுக்குள்ள இருக்குது. அதனால இதனால வந்து கூட்டணிக்கு போறாருன்னு பேசுவதோ, ஒரு பொது வெளியில ஒரு அரங்கத்துல ஒரு கல்லூரியில ஒரு நிகழ்வு, சிறப்பு விருந்தினரா அண்ணன் சீமானையும் கூப்பிடுறாங்க, இவர் அண்ணாமலையும் கூப்பிட்டாங்க. போய் ரெண்டு பேரும் போகும்போது வந்து ஒரு சந்திச்சுட்டாங்கிறதுக்காக உடனே பிஜேபியோட கூட்டணி, இவர் சீமான் வந்து பிஜேபியோட சங்கி, இப்படி எல்லாம் பேசுறது. டேய் கொஞ்சமாவது இந்த படிடா பரமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சமாவது அரசியல்னா என்ன, அதுல மாண்பு என்ன, நாகரிகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் வைப்பது சரியா இருக்கும். அதை விட்டுட்டு சந்திக்காத நிர்மலா சீதாராமனை சந்தித்து விட்டார் அப்படின்னு சொல்றதாகட்டும், இதையெல்லாம் வந்து கல்லு சடைகள் செய்கிற வேலையா தான் நாங்க பாக்குறோம். அதனால இதை எங்களுக்கு பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு வேற வேலை அண்ணன் கொடுத்திருக்கிறாரு. களத்துல 26ல கட்டாயம் வென்றே ஆக வேண்டும். எல்லா வாக்குச்சாவடிகளுக்கும் முகவர்களை போடணும். போன முறை நம்ம ஒரு 40-50 பேர் சேர்ந்து போய் வாக்கு கேட்டோம் அப்படின்னா, இந்த முறை அதை 400 பேர் 500 பேராக களத்துக்கு போய் நின்று நம்ம வாக்கு கேட்கணும். இந்த திருட்டு திமுகவும் அதிமுகவும் வாக்குச்சாவடியில என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க, ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, இது போன்ற உள்ளடி வேலைகள் எல்லாம் உடைச்சு நொறுக்கணும். இந்த முறை வென்றே ஆகணுங்கிற கட்டாயத்துல நாங்க வேக வேகமா மற்ற வேலையை பார்த்துட்டு இருக்கோமா தங்கை. அதனால இது போன்ற அபத்தங்களுக்கு பதில் சொல்வதில் எங்களுக்கு அது நேர விரயமா தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக சார். இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான கட்சியாக, அதாவது மாநிலத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் நீங்க கேட்ட ஒரு கட்சி சின்னம் வந்து உங்களுக்கு கிடைத்திருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா 2016ல நீங்க முதல் முறையில நிக்கும் போது விவசாய சின்னத்துலதான் நீங்க விவசாய சின்னத்துலதான் ஃபர்ஸ்ட் முதல் முறையா நீங்க நின்றீங்க. அப்புறம் 2024ல அந்த சின்னம் பறிக்கப்பட்டு மைக் சின்னம் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து கொடுக்கப்பட்டது. இப்ப மீண்டும் வந்து அதே சின்னம், அது மட்டும் இல்லாம அதுல உருவப்படம் கூட சீமான் அவர்களை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்களே, இது உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லலாம்?
எங்களுக்கு என்னன்னா முதல்ல ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, 2016ல ரெட்டை மெழுகுவர்த்தில நின்னோம், விவசாயில நிக்கல. 2016ல ரெட்டை மெழுகுவர்த்தில நின்னோம். 2019 பாராளுமன்ற தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்துல நின்னோம். 21லயும் நின்னோம். 24ல வந்து அந்த சின்னத்தை எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஒளிவாங்கி சின்னம் கொடுத்தாங்க. இப்ப அதற்கு பின்பாக மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்று 36 லட்சம் வாக்குகளை பெற்று ஓட்டுக்கு காசு கொடுக்காம, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, எந்தவித தில்லாலங்கடி வேலைகளும் செய்யாம நியாயமான முறையில் எங்கள் சித்தாந்தத்தை பேசி, அண்ணன் சீமானுடைய கருத்துக்களை பேசி பேசி இன்னைக்கு 8.2 விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழ்நாடு அரசியல்ல தவிர்க்கவே முடியாத ஆளுமையாக அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் முன்னேறி வந்திருக்கிறது. இப்ப கொடுத்துதான் ஆகணுங்கிற கட்டாயத்தின் அடிப்படையில எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுத்திருக்காங்க. அதை எங்க தலைமையின் சார்பாக வந்து எங்களுடைய சின்னமாக, எங்களுடைய எண்ணமாக, எங்களுடைய முகமாக, முகவரியாக எல்லாமுமாக இருக்கிற எங்கள் அண்ணன் சீமானுடைய முகத்தையே நாங்கள் வந்து எங்கள் சின்னமாக வரைந்து, அந்த சின்னத்திலேயே ஒரு பக்கம் வந்து அந்த ஏற்கலப்பையை பிடிச்சிருப்பாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முழக்கம் போடுற மாதிரி இருக்கும். எங்கள் நாம் தமிழ் உறவுகள் ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கிட்டோம்னாலே முதல்ல சொல்ற வணக்கமே வந்து வணக்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம் நாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த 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 அடிப்படையில வரைந்து அதை கொடுத்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அதை கொடுத்திருக்கிறது. முதல்ல எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி 2026 வெற்றி பெற்று செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில அண்ணன் சீமான் அவர்கள் கொடியேற்றும் போது எங்களுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்குமோ கிட்டத்தட்ட அந்த மகிழ்ச்சி வந்து இந்த விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைச்சதுல பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. இது ஒரு நல்ல தொடக்கமா நாங்க பார்க்கிறோம். ஏன்னா காலம் வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றம்
கண்டிப்பா. நீங்க வரைந்து கொடுத்து, அதாவது அந்த சின்னம் உங்களுக்கு கிடைத்திருக்கு, இந்த மாதிரி வரைந்து கொடுக்கிற தகுதி உங்களுக்கு வந்துட்டா அப்படின்ட்டு பல விமர்சனங்களும் வந்து வராங்க. ஏன்னா அப்படின்னா மாநிலத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தான் மாறி இருக்கு, இன்னும் ஒரு சீட்டு கூட இது பண்ணல, அதுக்குள்ளாய இவங்க வந்து வரைந்து கொடுத்து ஒரு சின்னம் வந்து கிடைத்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல. இதுல விமர்சனத்தை வைக்கிற உங்களுக்கு எல்லாம் எங்கடா எரியுது? எங்க எரியுது? தேர்தல் ஆணையத்தின் விதி சொல்லுகிறது, இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால் அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அல்லது குறைந்தபட்சம் இத்தனை விழுக்காடு வாக்குகளை பெற்றால் அது வந்து சின்னம் பெறலாம் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை சொல்லுது. அந்த விதிமுறைக்கு சரியாக நின்று நாங்கள் வாங்கி இருக்கிறோம். எங்களுடைய சின்னத்தை நாங்க வரையாம யார் வரைவது? யார் வரைவது? தொடர்ச்சியா இவ்வளவு அடக்குமுறையை தாண்டி வந்திருக்கிறோமா தங்கை நாங்க? நீங்க 4 தேர்தலுக்கு 3 சின்னத்தை மாத்துனீங்க, மாத்தி இவ்வளவு அடக்குமுறை விட்டு எண்ணெயை ஏவி விட்டு இவ்வளவு துன்புறுத்தலுக்கு பின்பாக நாங்கள் முறைப்படி தேர்வு எழுதி நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு சின்னம் வந்திருக்குது. இதுல உங்களுக்கு என்ன காண்டாகுது? ஏன் காண்டாகுது? நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பொதுவா பரவலா மக்கள் மத்தியில விவசாயிகளுக்கான கட்சி எதுன்னு கேட்டா அது நாம் தமிழர் கட்சி, விவசாயிகளுக்கான தலைவன் யாருன்னு கேட்டா அது அண்ணன் சீமான் அப்படிங்கிறது பரவலாக கடைக்கோடி கன்னியாகுமரி இருக்கக்கூடிய ஒரு பல்லு போன கிழவிக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் விவசாய சின்னத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் உழைத்து பெற்றிருக்கிறோம். முடிஞ்சா இது போல இந்த சோ கால்டு வேலையை பார்க்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகள், சின்ன சின்ன இயக்கங்கள், விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் வாங்க, நீங்களும் வாங்க, தேர்தல் களத்துல நில்லுங்க, நின்று மக்கள்கிட்ட உங்க கருத்தை சொல்லுங்க, முடிஞ்சா 36 லட்சம் வாக்கை வாங்கி காட்டுங்க, 8 விழுக்காடை வாங்கி அங்கீகாரத்தை வாங்குங்க. வாங்கி நீங்க உங்களுக்கு என்ன சின்னம் பிடிக்குமோ, என்ன கருமாந்திரம் பிடிக்குமோ, கழுதை பிடிக்கும்னா கழுதையை வரைஞ்சு கொடுங்க, பன்னி பிடிக்கும்னா பன்னியை வரைஞ்சு கொடுங்க, உங்க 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 சித்தாந்தத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. நாங்கள் எங்கள் சித்தாந்தத்துக்கு ஏற்றதை போல எங்கள் புலியாக இருக்கக்கூடிய தாய் புலி அண்ணன் சீமானின் சின்னத்தை முகத்தை வந்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுல விமர்சனம் வைப்பதற்கு எவருக்கும் தகுதி இல்லை அப்படிதான் நாங்க பாக்குறோம்.
கண்டிப்பா சார், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட 2026 நீங்க சொன்ன மாதிரியே ரொம்பவே பரபரப்பா இருக்கு களத்துல. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக கூட்டணி எந்த ஒரு பிளவும் இல்லாம அதுவும் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நாம் தமிழர் தனித்து தான் நிக்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப புதியதா வந்த தவெகவும் இப்ப வரைக்கும் யாரோடையும் கூட்டணி அமைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. திமுக வந்து 234 தொகுதியிலையும் கண்டிப்பா நம்ம தான் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு பல முன்னேற்பாடுகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் எந்த அளவுக்கு வந்து களத்துல வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க?
இதுல ரெண்டு செய்தி மாட்டாங்க. ஒண்ணு வந்து விஜயும் தனியா தான் நிக்கிறாரு, நாம் தமிழரும் தனியா தான் நிக்குதுன்னு சொல்லுவதே அபத்தம். ஏன்னா விஜய் வந்து தனித்து விடப்பட்டு தனியா நிக்கிறாரு, நாங்க அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளவு டிமாண்ட் இருக்கு இன்னைக்கு இருக்க அரசியல் சூழல்ல. இந்த பக்கம் எங்க சித்தப்பா எடப்பாடி எப்படா அண்ணன் சீமான் வந்துட மாட்டாரா, வந்தா எப்படியாவது வென்றலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அதிமுக வந்து காத்து கிடக்கிறது. இன்னொரு புறம் திமுக அவர்கள் வந்து எப்படியாவது இந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாது, போயிட்டா வந்து தேர்தலுடைய முடிவே மாறிடும். திமுக ஒரு பக்கம் பதறி போய் கிடக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் முடிவெடுத்து, அண்ணன் சீமான் முடிவெடுத்து, இல்லை எங்களுக்கு கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லி கட்ஸோட தனிச்சு நிக்கிற நாம் தமிழர் கட்சியும் வேறு வாய்ப்பே இல்லை விஜய்க்கு. அவர் வந்து திமுகவை அரசியல் எதிரின்ட்டாரு, பிஜேபியை கொள்கை எதிரின்ட்டாரு. அதிமுக பிஜேபியை விட விஜயை எதிர்பார்த்து விஜய்க்கு முன்னுரிமை கொடுத்து முதல் மரியாதை செய்து கூட அழைச்சு கொண்டு போய் வச்சுக்குவாங்கன்னு விஜய் ஒரு கணக்கு போட்டாரு. அந்த கணக்கு இங்க எடுபடல. இப்ப வேற வாய்ப்பே இல்லை, கதவு எல்லா கதவும் பூட்டியாச்சு, இனி தனிச்சுதான் நிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில அந்த முடிவெடுத்த அந்த முடிவும் இந்த முடிவும் ஒரு முடிவு அல்ல, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து திமுக வந்து 234 தொகுதிகளையும் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்றது எனக்கு இது ஒண்ணுதான் ஞாபகம் வருது. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையாம், அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்குதான் அந்த கதையாக. ஏண்டா நீங்க முதல்ல 40 தொகுதி எம்பில ஜெயிச்சு என்னடா பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு படத்துல விவேக் தான் டானா இருப்பாரு, கூட வந்து கேட்பாங்க, உங்களையே நம்பி இருக்காங்களே, இந்த மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு அவர் சொல்லுவாரு, இத்தனை நாள் கூட இருக்க உங்களுக்கு என்ன செஞ்ச, ஒன்னும் இல்ல, அதேதான் அவங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி 40 தொகுதி எங்களுக்கு கொடுத்தா நாங்க ஒண்ணு இல்லாம கலட்டி கம்பு நடுவோம், புடுங்கி புல்லு நடுவோம்னு சொன்ன திமுக 40 தொகுதி ஜெயிச்சு என்ன பண்ணாங்க, என்ன செய்ய முடிஞ்சது? குறைந்தபட்சம் இந்த வக்ஃபு மசோதா போன்ற எத்தனையோ நாசகர திட்டங்கள் பிஜேபி கொண்டு வந்து தடுத்து நிப்பாட்ட முடிஞ்சதா? ஒரு வலிமையான போராட்டம் டெல்லியில ஜந்தர் மந்தர்ல அல்லது பாராளுமன்றத்துக்குள்ள அந்த அவையே நடக்க முடியாத அளவுக்கு 40 பேர் நல்லா போய் நிக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு இப்ப பஞ்சப்படி, பயணப்படி, சம்பளம், லொட்டு லொசுக்கு, தோடு தொங்கட்டான் இத்தனையும் வாங்குற திமுக எம்பிக்கள் 40 பேர் 40க்கு 40 ஜெயிச்ச ஒண்ணும் நாங்க கழட்ட முடியல. இதுல நீங்க 234ஐயும் நொட்டி தான் கழட்ட போறீங்களா? இங்க ஆட்சியா நடந்து கொடுக்க மாட்டாங்க, ஆட்சி நடக்குதா? வேங்கை வயல்ல தொடங்கி அண்ணா பல்கலை யார் அந்த சார் சுட்டு தினந்தோறும் செய்தித்தாளைய புரட்ட முடியல. எங்க பார்த்தாலும் போல கொள்ள, கையை வெட்டிட்டான், கழுத்தை வெட்டிட்டான், தாலி அறுத்துட்டான், தொடர்ச்சியா இது போன்ற செய்திகள். இது ஆட்சி நிர்வாகமா? இந்த நிர்வாகத்தை வைத்துக் கொண்டுதான் வந்து நீங்க வந்து நாங்க மறுபடியும் 234 ஜெயிக்க போறோம்னு பேசுறது வெட்கமாக இல்லையா?
மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க தங்கை, மாற்றுத்திறனாளிகள் அவங்க கோரிக்கை, அவங்க என்ன சொல்றாங்க? ஐயா ஸ்டாலின் ஐயா, நீங்க வேற எதுவும் செய்ய வேண்டாம், போன முறை நீங்க எதிர்த்து சேர்ந்த போது எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, குறைஞ்சபட்சம் அதையாவது செஞ்சு கொடுங்க, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை செய்யுங்க மிஸ்டர் ஸ்டாலின் கேட்கிறாங்களே. ஒரு கொஞ்சம் மனம் இறங்கி ஏதாவது செய்த அந்த அரசு. செவிலியர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் கேட்டு போராடிட்டு இருக்காங்க, போக்குவரத்து ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க, நாடே போராடிட்டு இருக்குமா தங்கை? நாடே போராடுது. கொடுத்த 523 வாக்குறுதியில ஒரு 30-40 வாக்குறுதிக்கு மேல எந்த வாக்குறுதியும் கண்டுகொள்ளப்படல. அப்ப இந்த ஆட்சி விடியல் வரும் விடியல் வரும்னு சொன்ன ஆட்சியில ஸ்டாலின் குடும்பத்துக்கும் உதயநிதிக்கும் மட்டும்தான் விடியல் வந்திருக்கே ஒழிய இங்க வேற யாருக்காவது விடியல் வந்திருக்குதா? அப்ப இந்த லட்சணத்துல ஆட்சி நடத்திட்டு நீங்க இந்த 234 ஜெயிப்போங்கிறது வந்து முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுவது போல இல்லையா? இல்லையா? அப்ப இவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டுமா, இவங்க இந்த பாராட்டு விழா நடத்தியே வம்பா போன கட்சி திமுக. அவங்களுக்கு அவங்களே வந்து இந்த பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனேங்கிற மாதிரி இவங்களே இவங்களுக்கு பாட்டு நடத்தி அதை வந்து பிரம்மாண்டமா காட்டுவாங்க, செய்வாங்க. எல்லாம் போகட்டும், இன்னும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 11 மாதம் தான். இந்த திமுக ஆட்சி இல்ல, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி இல்ல, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல 60 ஆண்டு காலம் அரசியலை கையில் வைத்திருந்த திமுகங்கிற கட்சி தன் வாழ்நாளின் கடைசி ஆட்சியை இப்பதான் அனுபவிச்சுட்டு இருக்கு. இனி ஒரு முறை இந்த மண்ணில் திமுக ஆட்சி இனி எப்போதும் வரப்போவது இல்லை. மாற்றம் பிறக்க போகிறது. அமைய இருக்கின்ற ஆட்சி தமிழ் தேசிய ஆட்சியாக, புதிய ஆட்சியாக மலர இருக்கிறது. அதை காலம் சொல்லதான் போகுது, இங்க பார்க்கதான் போறீங்க மாட்டேன்.
கண்டிப்பா சார், நீங்க இவ்ளோ தவறுகளை சுட்டி காட்டுறீங்க. ஆனா இருந்தாலும் மக்கள் வந்து திமுகவின் பக்கமே நிக்கிற ஒரு சூழல் வந்து தொடர்ந்து வந்து இருக்குதே, இது என்ன காரணம்னு நீங்க பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன்ல, எங்களுடைய முன்னாடி உள்ள தலைமுறை, என் பெரியப்பா சித்தப்பனுக்கு போதிய அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் பக்குவம் இல்லை, இந்த சமூகம் அப்படித்தான் இருக்குது. அதனால அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பிங்கிற மாதிரி வந்து இவங்க என்ன செஞ்சாலும் வேற வழி இல்லப்பா, இவங்களை தான் போட்டாகணும்னு சொல்லி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது, கட்டிங்க போட்டுட்டு போதையிலேயே போய் உதயசூரியனுக்கு ஓட்ட போடுறது, இப்படிப்பட்ட ஒரு தலைமுறை மாறி வருகிறது. இன்னைக்கு இருக்க தலைமுறை அறிவார்ந்த தலைமுறையாக இருக்கிறது. சமூக வலைதளம் சில சில வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. யார் என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்க, எதை செஞ்சாங்க, எதை செய்யல, எல்லாவற்றையும் இப்ப சமூக வலைதளத்துல ரொம்ப எளிமையாக பார்க்க முடிகிறது. அதனால இப்ப இருக்கிற தலைமுறை வேகமாக வளர்ந்து வருகிறது எண்ணிக்கை அடிப்படையில தங்கை. அதாவது ஒரு 30 வயது 40 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் விகிதம் எவ்வளவோ அதை தாண்டி அதற்கு இளைய தலைமுறை வந்து வேகமாக எண்ணிக்கையில வளர்ந்து வர்றாங்க. இந்த தலைமுறை தான் நாம் தமிழர் அரசியல் சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு வருகின்ற காலத்துல மாற்றி வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் எங்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. இனி வர்ற காலத்துல இந்த பரப்புரையை ரொம்ப வேகப்படுத்தணும், அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி 26ல விட்டுட்டோம்னா அடுத்த 5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடுங்கிற பெரிய பொறுப்புணர்ச்சியோட நாங்கள் களத்தில் இறங்கி வீரியமாக தான் அண்ணன் சீமானின் தலைமையில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் போராட்டமாவே தான் எங்களுக்கு விடிஞ்சிருக்கு. தினந்தோறும் போராட்டம், எல்லாவற்றுக்கும் போராட்டம் என்று மக்கள் பிரச்சனைகளுக்காக நாங்கள் களத்துல நிற்கிறோம். இந்த முறை வந்து இதற்கு முன்னால் இருந்ததை போல இருக்காதுங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது காலம் சொல்லும், பார்ப்போம்.
கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் தேர்தலுக்கு 11 மாத கால அவகாசம் தான் இருக்குது. என்ன நடக்குது, லாஸ்ட் மினிட்ல சூழல் மாறுறதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதும் நமக்கு இன்ன வரை வந்து தெளிவாக எதுவுமே தெரியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி, நன்றி மக்கள்.